பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ வந்து எங்கே தெரியுமா எங்கே தெரியுமா இருக்கோம்னாக்க, அறந்தாங்கி விக்னேஸ்புரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கோம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில். சேர சோழ பாண்டியனால் கட்டப்பட்ட கோயில். பாருங்கள் பக்தர், இந்த கோயில் வந்து சேலம் முடிஞ்சு இந்த இந்த இங்கே உள்ள இந்த இதுக்குள்ள சிவலிங்கம் வந்து மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டு இங்கேருந்து தான் இந்த சிவலிங்கத்தை வந்து எடுத்திருக்காங்க. பாருங்கள் பாருங்கள், இந்த சிவலிங்கத்தை வந்து மண்ணுக்குள்ளே இங்கே இருக்க இந்த இருங்க இந்த மண்ணுக்கு அந்த குழியில் இருக்குது. இங்கேருந்து தான் இந்த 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 சிலையை எடுத்துருக்காங்க. பாருங்கள் பக்கத்தில், பாருங்கள் பாருங்கள், இதான் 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 பாருங்கள், மண்ணுக்குள்ள வந்து எடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இது வந்து சண்டிகை சண்டிகேஸ்வரர் ஆலயத்தை பாருங்கள் பக்தர்களே. மிகவும் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கொஞ்சம் பழமையான கோயில். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், சேர சோழ பாண்டியனால் கட்டப்பட்ட ஆலயம் இது. மிகவும் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சில சிவனடியார்கள் வந்து கோயிலை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு மண்ணெல்லாம் அடித்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் பக்தர்களே, தான் பாருங்கள், இதான் பாருங்கள். இது வந்து இது வந்து அம்பாள் கோயில் ஆலயத்தை பாருங்கள் பக்தர்களே. இதுதான் அம்பாள் கோயில் ஆலயம். சேர சோழ பாண்டியனால் கட்டப்பட்ட ஆலயம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான கோயில். பாருங்க, இந்த இங்கே இந்த சிவலிங்கம் வந்து இது இது வந்து மண்ணுக்குள்ளே வந்து இங்கே தான் இங்கே தான் இந்த தெரியுதா பக்கத்தில் பாருங்கள், நல்லா தெரியுதா பாருங்கள். இந்த சிலை வந்து மண்ணுக்குள்ளே வந்து இங்கேருந்து எடுக்கப்பட்ட பாருங்கள். அந் அந்த இடத்த கூட மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள் பக்தர்களே, பாருங்கள். அந்த இடத்த கூட வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், பாருங்கள் பக்தர்களே. இந்த கோயிலுக்கு தங்களால் இயன்ற உதவி ஏதாவது சிவாலயத்தை செய்கிறது தான் பெரிய தொண்டு உங்களுக்கு. இந்த சிவாலயத்துக்கு தங்களால் முடிஞ்ச ஏதாவது சொல்லுங்கள் பாருங்கள். இதான் இதான் இவ்வளோ அப்போ உள்ள கட்டடத்தை பாருங்கள் பாருங்கள் பக்தர் கொடிகளே, ஆயிரத்தி ஐநூறு பழமையான கோயில் பாருங்கள். பாருங்கள் பக்தர்களே, இதுதான் விநாயகர் பெருமான் பாருங்கள், பில்டிங் பாருங்கள். ஒரு சில ஒரு சில சிலையெல்லாம் இந்த கோயில் வந்து அந்த சிவலிங்கம் மட்டும்தான் ஓரளவுக்கு பூமியில் வந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிவலிங்கம் மட்டும்தான் பூமியிலேருந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த பில்டிங்கெல்லாம் இப்போ தான் இப்போ தான் கட்டியிருக்கா பாருங்க. இந்த பில்டிங்கெல்லாம் இப்போ தான் கட்டி இந்த சிவபெருமானுக்கு தினம் தினந்தோறும் பூஜை நடக்குது பாருங்கள். இவர் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பாருங்க பக்தர்களே.
பக்தர்களே, இவர் தான் கோயில் பூட்டி இருக்குது, வர முடியல. பாருங்க பக்தர்களே, இவர் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். பாருங்க பக்தர்களே, இந்த ஆலயம் மிகவும் பழமையான ஆலயம். இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வாங்க. நம்ம அறந்தாங்கியிலிருந்து விக்னேஸ்வரத்தில் மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், ஆவுடையார் கோயில் மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு தங்களால் இயன்ற உதவி, பொருள் உதவி ஏதாவது செய்ய செய்யுங்க செய்யுங்கள் பக்தர்களே. எத்தனையோ சிவாலயங்களுக்கு வந்து இது மாதிரி பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது. சிவாலயத்துக்கு செய்கிறது தான் உங்கள் பெரிய தொண்டு. இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க பக்தர்களே. இதுதான்.